சார் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து அதிமுக புறக்கணிச்சிருக்கு, பாஜகவும் புறக்கணிச்சிருக்கு. பாஜக கூட்டணியில் தான் நீங்கள் இருக்கீங்க, OPS இருக்கார். ஆனால் OPS என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கல, வாக்களிப்போம், ஆனால் யாருக்குன்றது சஸ்பென்ஸ் அப்படின்றாரு. இது என்ன புது மாதிரியே இருக்கேன்.
பாஜக கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி திருத்திடுங்க. ஏன்னா பாஜக கூட்டணின்னு சொல்கிறது பாஜக ஒரு கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அது ஒரு கட்சி.
பாஜக தலைமையிலான கூட்டணி
அவங்க கூட்டணி பாஜக தலைமையில் அகில இந்தியாவில், தமிழ்நாட்டில் அண்ணன் OPS அவர்களின் தலைமையில் தான்
இல்லை, அப்படி எதுவும் அபிஷியலாக அப்ரூவ் ஆயிருக்கா என்ன?
வரும். அதை தானே நாங்கள் வச்சுருப்போம். ஏன் இன்னைக்கு சீனியாரிட்டி நாங்கள் தானே, அதனால் அந்த கருத்துக்கு நாங்கள் உடன்பட்டு வர மாட்டோம். தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தால் அது வந்து அதிமுக அண்ணன் OPS அவர்களின் தலைமையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த கூட்டணியில் அண்ணன் OPS அவர்கள் இருக்காங்க. ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க.
இல்லை, அது அவங்கெல்லாம் சொல்லணும், நீங்களே சொல்லிட்டா எப்படி?
அவங்க என்ன சொல்கிறது, மெஜாரிட்டியான இப்போ அம்மா இருந்தால் அம்மா தான் முடிவு எடுப்பாங்க, நாங்கள் தான் தலைவர்னு சொல்கிறது. நாடாளுமன்றத்துக்கு அவங்க தலைவரை வச்சுக்கிட்டாங்க, சட்டமன்றத்துக்கு அண்ணன் OPS அவர்களை தான் தலைமை ஆக்கணும். அதுதான் முறைப்படி. இப்போ பாஜக அத்தனை தொகுதியிலையும் நின்று வெற்றி பெற முடியாது, பாஜக தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று வெற்றி பெற முடியாது. அதிமுகவோட உதவியோடு தான் பாஜகவை நிற்க முடியும். அப்படிங்கும்போது யாருடைய உதவியை நம்ம நாடுறோமோ அவங்களுடைய தலைமையை ஏற்றி விடணும். இப்போ வந்து அதிமுக போய் நாடாளுமன்றத்தில் ஜெயிக்க முடியாது. நாடாளுமன்றத்தில் பாரத பிரதமராக வரணும் Modi ங்கும்போது நம்ம BJP யை தலைமை தாங்கிக்கிட்டோம். இங்கே வந்து அதிமுக சார்ந்து தான் BJP வர முடியும். அப்படி ஒரு காலகட்டம் இருக்கும்போது அண்ணன் OPS அவர்களை முன்னிலைப்படுத்தி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கணும். அமைச்சாதான் வந்து ஒரு கூட்டணி அமையும். அதனால் நீங்கள் அதை வந்து பாஜக கூட்டணிங்கிறத சொல்லிருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி.
நான் அவங்க எதிர்பார்க்கறது எடப்பாடி இல்லை, குருமூர்த்தி கூட சொல்றாரு, எடப்பாடி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
அது எடப்பாடியே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு. எடப்பாடியே வேஸ்ட்டு, எடப்பாடி சொல்கிறது கேட்க மாட்டாருன்னு சொல்லிட்டாரு. அதை விட்டுருங்க. ஏன்னா அதனால் அண்ணன் OPS அவர்கள் ஒரு 3 முறை முதல்வராக இருந்தவர், அனுபவம் மிக்கவர், தமிழ்நாட்டில் எப்படி அரசியல் அனுபவம் நம்ம கூட்டணி அமைக்கணுங்கிறத அனுபவத்தை தெரிந்தவர். அதனால் அவரோட தலைமை தான் இன்னைக்கு. அதை மிஞ்சி நீங்கள் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களை யார் அனுபவம் மிக்கவர்கள் சொல்லுங்கள்? யாரும் இல்லை. எல்லாமே இப்போ களத்தில் நிற்கிறாங்க. ஆனால் ஒரு அனுபவமிக்கவர், 20 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவோட பயணித்தவர், நாட்டு மக்கள் மத்தியில் பிரபலமானவர். பட்டி தொட்டி கிராமங்கள் எங்கே போனாலும் OPSங்கிற மூன்றெழுத்து ஒலிக்கிற இடம். அப்போ நீங்கள் முன்னிலைப்படுத்தி பாஜக கூடால உறுதுணையோடு வந்தாதான் நம்ம வந்து நாளைக்கு நடிகர் Vijay ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியை கூட்டணி சேர்க்கணும், தேமுதிமுக கூட்டணி சேர்க்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணி சேர்க்கணும்னு சொன்னால் இங்கே ஒரு நல்ல ஒரு பிரபலமான முகம் இருக்கணும்.
Vijay
அந்த முகம் வந்து அண்ணன் OPS அவர்கள் கூட்டணி அமைப்பார். நீங்கள் பாஜக வந்து தலைமையில் சொல்லும்போது இதில் ஒரு சில கட்சிகள் வரமாட்டாங்க. பாஜக தலைமையில் நாங்கள் அமைக்க விருப்பப்படலை, அதில் நடிகர் Vijay கூட வரமாட்டார். ஆனால் அதே அண்ணன் OPS அவர்களை முன்னிலைப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு கூட்டணி அமைச்சா நடிகர் Vijay உம் வருவார், பாரதிய ஜனதாவும் வருவாங்க, தேமுக எல்லாரையும் அரவணைக்க ஒரு அனுபவிக்க ஒரு சக்தி வாய்ந்தவர், மக்கள் மனசில் இன்னும் ஒரு அமைதியானவருங்கிற ஒரு பட்டத்தோடு இருக்கிறவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கை காட்டப்பட்டவர். அதனால் அப்படியே ஒரு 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 பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கிறவர். அதனால் அவர் முன்னிலைப்படுத்தி பண்ணும்போது வரும் தேர்தல் கடுமையான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பலையாக இருக்கும், ஒரு எதிர்ப்பான ஒரு சக்தியாக அமையும்.
தலைமையாக ஏற்றுக்கல, OPS தலைமையாக பாஜக முன்மொழியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
அது அதுக்கு அடுத்த கட்ட நிகழ்வு. அது தொண்டர்களுடைய முடிவுகளெல்லாம் கேட்டு பாஜக அதுக்கு முடிவுக்கு வரலன்னா அதுக்கு எதிரான ஒரு சக்திகள், அது தொண்டர்கள் முடிவு, தொண்டர்கள் முடிவு, அண்ணன் OPS அவர்களுடைய முடிவு.
வெளியில் வரவும் தயாரா?
அதுக்காக தமிழ்நாட்டு அரசியலில் நாங்கள் வந்து தேசிய கட்சிக்கு அடிமையாக போகணும்னு எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு பாடம் கற்பிக்கலை.
என்ன திடீர்னு இப்படி ஒரு ஆவேசம் OPS அணியிலிருந்து?
உண்மைதானே சார்? நாங்கள் வந்து நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாங்கள் தாமரைக்கு ஓட்டு போட்டோம், ரெட்டையில் சின்னம் இருந்தும் தாமரைக்கு ஓட்டு போட்டோம். நீங்கள் வந்து சரியான வியூகம் அமைக்கலை. அன்னைக்கே நாங்கள் பலமுறை சொன்னோம், ரெட்டையில சிம்பிளை வச்சுக்கிட்டு நீங்கள் தாமரை எங்கேயும் வெற்றி பெற முடியாதுங்கிறது எங்களோட தொண்டர்களுடைய கோரிக்கை. நீங்கள் அதை வச்சுக்கிட்டு ரெட்டையிலையை வச்சுக்கிட்டு தாமரை வெற்றி பெற முடியும்னு நீங்கள் ஒரு ஆதங்கத்தை காட்டுனீங்க. எடப்பாடி பழனிசாமி கையில் ரெட்டையில சின்னத்தை கொடுத்து பண்ணுனீங்க. அது அன்னைக்கே உங்களால் சரி பண்ணியிருக்க முடிஞ்சிருக்கணும். முடியாத ஒரு பட்சத்தில் நீங்கள் அன்னைக்கு பாரபட்சம் பார்த்தீங்க, அதனுடைய பிரதிபலன் அது. நாங்கள் 2026 அதிமுக தொண்டை விட்டுட்டு போக மாட்டோம்.
சரி, இப்போ
ரெட்டை இலை சின்னத்தை முடக்கினாலும் பாஜகவுக்கு ஆபத்து. அதை எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்துக்கிட்டு மீண்டும் 2024 வரை ஒரு வேவு பார்த்தாங்கன்னாலும் பாஜகவுக்கு ஆபத்து. அது இப்பவுமே சொல்லிடுது, அதில் யாருக்கும் இல்லை. நான் ஒரு அதிமுக தொண்டனா இந்த என்னுடைய கருத்து.
அப்போ OPS அவர்களுடைய சமீபத்திய பேட்டியும் வந்து நீங்கள் சொல்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து மைய புள்ளியில் மீட் பண்ணுது. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியும் புறக்கணிக்கிறாங்க, அதிமுகவும் புறக்கணிக்கிறாங்க. அப்படி இருக்கப்போ OPS வந்து நாங்கள் வந்து ஓட்டளிப்போம், ஆனால் யாருக்குன்றத சஸ்பென்ஸ் அப்படின்றாருன்னா அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் கேட்ட மாதிரி முதல்ல அதான் அவர் அண்ணன் என்ன சொன்னார், நாங்கள் அதாவது தேர்தலை புறக்கணிக்கவில்லை, வாக்களிப்போம். அந்த வாக்களிக்கிறது யாருக்குங்கிறது இறுதி பட்டியல் வந்த பிறகு நான் வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தமிழ்நாட்டில் நாங்கள் ஒதுங்கி போக முடியாது சார். இன்னைக்கு பாஜக வேண்டான்னு சொல்லிட்டு போயிடலாம். நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ அண்ணன் OPS அவர்கள் ஏன் நீங்கள் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டிடலாமா? அண்ணன் OPS அவர்கள் இன்றைக்கி ஒரு வேட்பாளரை நிப்பாட்டியிருந்தால் ரெட்டையில் சிம்பிள் கேட்டு அவர் கழக ஒருங்கிணைப்பாளராக இன்றைக்கி அவர் பண்ணணும். இன்றைக்கி தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுவாங்க, சார் இது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டில் இருக்குது, இப்போ தற்சமயம் அது நீதிமன்றத்தில் பிரச்சனையில் இருக்கிறனால நாங்கள் இரட்டையில சின்னத்தை கொடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியே அதனால தான் ஆளை விடாமல் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்கிறாப்புல. நல்லா புரிஞ்சுருங்க. இப்போ நம்ம கேட்டு ரெட்டையில சிம்பிள் தரலன்னா ரெட்டையில சின்னம் முடக்கப்பட்டு விடும். இது வந்து அண்ணன் OPS அவர்களுக்கு தெரியும். ஏன்னா ஆர்கே நகரில் இப்படி தான் சின்னத்தை கேட்டு ஆர்கே நகரில் கிடைக்காமல் ரெட்டை மின் விளக்கும் தொப்பியும் கொடுக்க வேண்டிய கட்டாயமாச்சு. திரும்பி அதை கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்து கொண்டு வர்றதுக்கு அண்ணன் OPS அவர்கள் அரும்பாடுபட்டார்கள்.
அதில் எந்த ஒரு பங்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. அன்னைக்கு பொதுச் செயலாளருங்கிற அறிவிக்கப்பட்ட திருமதி சசிகலா அம்மாவுக்கும் அண்ணன் OPS அவர்களுக்கு இருந்த பிரச்சனையில் திரும்பி அந்த ரெட்டை இலை சின்னத்தை அவைத்தலைவர் மதுசூதன் வகையில் கொண்டு வர்றதுக்கு அரும்பாடுபட்டவர் அண்ணன் OPS அவர்கள். நோவாமல் நொங்கு சாப்பிட்டவர் எடப்பாடி பழனிசாமி. அதை அதுப்பவும் கூட அண்ணன் OPS அவர்கள் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலையும் விட்டு கொடுத்துட்டாரு.
இல்லை, நீங்கள் கடந்த முறை என்ன சொன்னீங்க? வந்து நாங்கள் விட்டு கொடுத்தோம், Annamalai வந்து கேட்டுக்கிட்டாரு, இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேறு அப்படின்னீங்க.
ஆமாம்
ஸோ இந்த தடவை வந்து அதிமுக புறக்கணிச்சிருச்சு. நீங்கள் தைரியம் இருந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பேசி நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி நிற்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு
சார், சிம்பிள் ரெட்டையில் இப்போ கழிஞ்ச தடவை அண்ணன் விட்டு கொடுத்தாரு சார். அண்ணன் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்ததுனால தான் அவர் கெட்டு போகாமல் இருக்கிறாரு. அவர் வந்து சரி அண்ணா தேசிய Annamalai கேட்டார், எடப்பாடி பழனிசாமி ஆள் விட்டுருக்காரு, அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் கையெழுத்தில் போட்டு பண்ணட்டும்னு சொல்லி அப்பவும் அண்ணன் OPS அவர்களுடைய கருத்தை கேட்டு தான் அந்த ரெட்டையில சின்னம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் நல்லா புரிஞ்சிருங்க, சும்மா ஒன்றும் கொடுக்கல. அண்ணன் OPS அவர்களையும் ரெண்டு பேரை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை படிச்சீங்கன்னா ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு கேட்டு தான் அந்த ரெட்டையில கொடுக்கணும்னு அப்போ கொடுத்தாரு அண்ணன் OPS அவர்கள், அதை விட்டு கொடுத்தாரு. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியால் முடியல, அண்ணன் OPS அவர்கள் ஒருத்தரை நிப்பாட்டுறாரு, நான் நிற்கிறேன் சொல்லி வந்தால் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். சின்ன முடங்கினாலும் பிரச்சனை இல்லை, விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போக வேண்டாமங்கிறனால அமைதி காக்கிறார் அண்ணன் OPS. நாளைக்கு சின்ன முடங்கிட்டுன்னு வைங்களா, மீட்டெடுக்க பயங்கர கஷ்டம். அது 2026லையும் மீட்டெடுக்க முடியாது நம்ம ஒன்றிணையாமல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணையக்கூடாதுன்னு சொல்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கார். அப்போ நீங்கள் வந்து சின்ன இப்போ முடக்கப்பட்டால் அண்ணன் OPS அவர்களுடைய ஒரே கருத்து, சின்ன முடக்காமல் 2026 வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் OPS அவர்களுக்கு தான் சின்னம்ங்கிறத தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தணுங்கிறதுல அண்ணன் அந்த விஷயத்தில் காய் நகர்த்துறாரு. நல்லா புரிஞ்சிருங்க. 2026 வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆகவில்லை. அதை உண்மை தேர்தல் கமிஷனோட அறிக்கை. அப்போ அது பிரகாரம் ஒருங்கிணைப்பாளர் கையில் கொடுக்கணும். இணை ஒருங்கிணைப்பாளர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இதுதான் உண்மை
ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப வந்து நீங்கள் தான் ரெக்வஸ்ட் பண்ணுற இடத்துல இருக்கீங்க. இப்போ கூட வந்து OPS என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து ஒருங்கிணைப்புக்கான பணிகள் நடந்துகிட்டே இருக்குது, ஆனால் ஒருத்தர் மட்டும் ஒத்துக்கவே மாட்டார், ஒருத்தர் மட்டும் ஒத்துக்கவே மாட்டார் எடப்பாடியை சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் தான் கெஞ்சிற இடத்துல இருக்கீங்க, அவங்க வந்து உத்தரவு கொடுக்குற இடத்துல இருக்காங்க, அல்லது அவங்க வந்து உங்களை ஏற்றுக்கிற இடத்துல இருக்காங்க. ஸோ இது எப்போ தான் முடிய போகுது?
சார். அதாவது நீங்கள் வந்து கெஞ்சிற இடம் கெஞ்சிற இடம் இல்லை சார். இது ஒரு பெரிய மாபெரும் இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின விதிகளை எல்லாம் மாற்றி சதி வேலை செய்து தானே பொதுச் செயலாளர் வந்து தம்பட்டை அடித்து இந்த இயக்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு கிடுக்கு பிடிக்குள்ளாடி உட்கார வச்சு பணங்களை வாரி அரைஞ்சி விலை கொடுத்து வாங்கி இப்படியெல்லாம் இவங்க தான் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் பட்டியல் அடித்தாங்க, தொட்டியில் அடைச்சாங்கன்னு சொன்னது மாதிரி இங்கே இருக்கிற கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பட்டியலையும் தொட்டிலையும் அடைச்சி தனக்குன்னு ஒரு மாய தோட்டத்தை உருவாக்கி வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் உண்மையான வழக்கு என்ன, உண்மையான நீதி என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போது இதே போல் அண்ணன் வந்து இந்த எடுத்தோம் கவுத்தோன்னு அடிக்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் மிதம் சாதுவாக போய் உண்மைக்காக நியாயத்துக்காக போராடுவார்.
ஒரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட உறவினர் ராமலிங்கம் வீட்டில் வந்து ஐடி ரைடு, இன்னொரு பக்கம் வந்து Vaithilingam ஓட சொத்துக்கள் வந்து முடக்கம், 100 கோடி ரூபா மதிப்பான சொத்துக்கள் வந்து அமலாக்கத்துறை முடக்கியிருக்கு. இது என்ன காரணம்? பாஜக வந்து 2 சீட்டு இருக்குதா?
சார்? அதாவது Vaithilingam அவருடைய வழக்கு வந்து 2012 ஏதோ போட்ட வழக்கு, அந்த அறப்போர் இயக்கம் போட்ட வழக்கு, இது 450 கோடி 500 கோடி அப்புறம் இருப்பு அது இதெல்லாம் பார்த்து இப்போ தான் இது பண்ணுறாங்க ராமலிங்கம். இன்னும் யாருமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட போக மாட்டேங்காங்களே. எடப்பாடி பழனிசாமியை சுற்றி சுற்றி போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தவங்க 4-5 அமைச்சர்களோடைய வளையத்தில் இருக்காங்க, இடி வளையத்தில் இருக்காங்க. இது எல்லாம் நிலுவைக்கு வரும். ஆனால் இது பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க செயல்பாடு அதிமுகவை வளர விட மாட்டாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. நம்ம அது வந்து அவங்க கட்சியை தமிழ்நாட்டில் பிரகலப்படுத்தணும்னு அவங்க எண்ணுவாங்க. அதுக்கு ஏற்றபடி நம்ம பிரிஞ்சு இருக்கிறது அவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கலாம். இந்த வழக்கில் உண்மைத்தன்மை இருந்தால், இல்லை என்றால் விடுதலை ஆவார்கள், அவ்வளோதான்.
இறுதியாக ஏற்கனவே வந்து உங்களை திமுகவோட பி டீம்னு எடப்பாடி அவர்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்க நிலையில ஈரோடு தேர்தலில் வந்து ஓட்டளிப்போம் ஆனால் யாருக்குன்னு சஸ்பென்ஸ் அப்படின்றாரு. ஒருவேளை திமுகவுக்கு தான் ஓட்டளிக்க போகிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும்ல. ஏன்னா சீமான் வேற பெரியாரை பற்றி அவதூறாக பேசியிருக்காரு.
அதாவது நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. அதாவது பி டீமுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு இவ்வளோ பெரிய விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் நிற்க முடியல சார். நீங்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் என்ன படுதோல்வி அடைஞ்சிருவார். நான் என்ன கேட்குறேன், அன்னைக்கு பட்டியல் அடைச்சி வச்சுட்டாங்க, அதனால் இவ்வளவு செல்வாக்கு கொடுத்து அண்ணன் ஒதுங்கின பிறகும் இவ்வளோ செல்வாக்கு கொடுத்த பிறகும் வெறும் 44,000 ஓட்டு தான் வாங்க முடிஞ்சுது எடப்பாடி பழனிசாமி. சரி, அடுத்தது ஆற்றல் அசோக்குமார்னு ஒருத்தர் நாடாளுமன்றத்தில் போட்டார். அவர் 36,000 ஓட்டு தானே வாங்கியிருக்காரு. பொது தேர்தலையும் 36,000 ஓட்டு தானே அதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாங்கியிருக்காரு. அப்புறம் எப்படி நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில் செல்வாக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கொங்குல செல்வாக்கு இருக்குன்னு எங்கே நினைக்கிறீங்க? இல்லையே. அப்போ திரும்பியும் நம்ம போய் நின்னா டெபாசிட் காலி ஆயிரும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு டெபாசிட் காலி ஆயிரும். சின்னமும் கிடைக்காம போயிட்டா படுதோல்வி ஆயிரும் சார். சின்னம் இல்லாமல் ஒரு பலாப்பழம் சின்னத்தில் 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. கிட்டத்தட்ட 30% மேலே ஒரு ஓட்டு வாங்குறாரு.
இல்லை, அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லா புரிஞ்சிருங்க. ஆனால் சின்னம்மை இல்லாமல் ஈரோடு கிழக்கு தொகுதியில் எடப்பாடி பழனிசாமியால் ஒரு ஆளை நிப்பாட்டி வைக்க முடியுமா?
OPS சொன்னதுக்கு என்ன பொருள்னு கேட்குறேன்.
முடியாது. ஆனால் யாரோ ஒருத்தர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருந்தால் கூட நம்ம ஒரு ஆதரவு அளிக்கலாம்னு நினைக்கலாம். அண்ணன் OPS அவர்கள் ஒரு கட்சிக்காரராக இருப்பார். அவர் போய் நான் நிற்கிறேன்னு சொல்லி அண்ணன்ட்ட வந்து ஆதரவு கேட்டு வரலாம். விருப்ப பட்டியல் இதெல்லாம் வேட்புமனு தாக்கல் இறுதி பட்டியல் வந்த பிறகு யாராவது ஒருத்தர் வந்து அண்ணன்ட்ட வந்து கேட்கலாம் ஒரு சுயேட்சை.
அப்படி ஆதரவளிச்சு ஒருவேளை வந்து நாம் தமிழருக்கு கீழே போயிட்டு அதுக்கு யாருக்கு சங்கடம்?
சார்? அதாவது நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. நாம் தமிழருக்கு கீழே போனால் எடப்பாடி பழனிசாமியே வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாமல் இருக்கார். ஏழு நாடாளுமன்றத்தில் டெபாசிட் காலியான உறவுமே இல்லை. இது ஒரு ஆதரவு தானே கொடுக்குறோம். ஒருவேளை ஆதரவு கொடுக்குறதில்ல அந்த வேட்பாளர் வந்து பாஜக ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி, ஒரு அண்ணன் கொடுக்குறேன்னு சொல்லி, தமாக ஆதரவு ஒரு சுயேட்சை வேட்பாளர் கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே ஒரு லிஃப்ட் கொடுத்து ஒருவேளை வெற்றி பெற்றுட்டாங்கன்னா
ஜெயிச்சிருவாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதையும் நம்ம பார்க்கலாம்ல சார். நான் என்ன கேட்குறேன், கணிப்பு தானே. மக்கள் மத்தியில் திமுகவோட வெறுப்பு அரசியலை காட்டணும். அது ஈரோடு கிழக்கு தொகுதியில் மக்கள் விரும்புகிறாங்களா விரும்பலையா? இங்கே இப்போ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டில் இருக்கோம், ரெட்டை இலை சின்னத்தில் பிரச்சனையில் இருக்கோம். எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு எல்லா நிர்வாகிகள் இருக்காங்க, கட்சி என்கூடால இருக்குது, 2.5 கோடி தொண்டை என்கூடால இருக்கான்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமியே டங்குவார் கிழிஞ்சி இப்படி இப்படி நிற்கிறாருன்னா நாங்கள் ஏன் அதை போய் கலைச்சி விட்டு சின்னத்தை முடக்கணும்னு அண்ணனுடைய ஆசை. அண்ணன் அரசியல் அனுபவமிக்கவர், அண்ணன் கூட மூத்த அரசியல் அண்ணன் பண்டுருட்டியார் அவர்கள் அதுக்குள்ள வியூகங்களை அமைச்சு கொடுத்துட்ருக்காரு. அவர் அமைச்சு கொடுத்தவங்க இது வரைக்கும் வெற்றி பெற்று தான் சரித்திரம், நல்லா புரிஞ்சுருங்க. அதனால் அண்ணன் பண்டுருட்டியார் அவர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு அண்ணன் OPS அவர்கள் ஒரு வியூகத்தை அமைச்சு தன்னுடைய புரட்சித் தலைவி அம்மாட்ட 20 ஆண்டு காலம் பயணித்தனுடைய படிப்பினைகளை எல்லாம் வச்சு அரசியல் களத்தில் இறங்கி நிற்பார், வெற்றி பெறுவார்.
நன்றி சார்.